அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மஹாளய பட்சம் பலகாரம் டே ஃபோர்டீன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டே ஒன்லேருந்தே நம்ம சேனலில் மஹாளய பட்சம் பலகாரம் டிஃபன் ரெசிபீஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம டே ஃபோர்டீனுக்கு சாஃப்டான சப்பாத்தி ரெசிபியும் சைட் டிஷ்க்கு நோ ஆனியன் நோ கார்லிக் போட்டு வெண்டைக்காய் மசாலா, அதாவது பிந்தி மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி நான் காட்டின டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டம்ளர் கிட்ட நான் கோதுமை மாவு எடுத்து ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் கொட்டியிருக்கேன். எங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்கோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் நெய் விட்டுக்கிறேன். நெய்யோடு சேர்த்து மாவை பிசையும் போது நெய் வாசனையோட இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாத்தோட சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ண போகிறோம். வெது வெதுப்பான வெந்நீர் எடுத்து வச்சுக்கோங்க. அது இன்னும் மாவுக்கு சாஃப்ட்னஸை கொடுக்கும். மொத்தமாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சஸில் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். மொத்தமாக எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மாவை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கலந்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். மாவு நான் எடுத்துக்கிற அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எனக்கு சரியாக இருக்கும். எண்ணெய் எடுத்து பாருங்கள், மேலாக அப்படியே மாவு மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் எல்லாத்தோட நல்லா அப்சர்வ் ஆகி உள்ளே இறங்கி வரும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே விட்டுறலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த மாவை வந்து ஊறணும். அதனால் அப்படியே விட்டுருவோம். மூடி போட்டு மூடிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். Bhindi masala side dish bhindi masala பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காவை வாஷ் பண்ணிவிட்டு கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். ஈரம் இல்லாமல் தான் நம்ம இன்றைக்கி பண்ணணும். பாருங்கள், நல்லா தொடச்சி ட்ரையாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நான் கட் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். ரொம்ப சின்னதாக இல்லாமல் எப்படி நம்ம குழம்புக்கெலாம் கொஞ்சம் அளவுக்கு மீடியமாக கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி கட் பண்ணணும். கட் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வெண்டைக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த ஷேப்பில் கட் பண்ணணும். மீடியம் சைஸில், சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் இந்த ஷேப்பு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கடலை மாவு சேர்க்க போகிறோம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற வெண்டைக்காய் அளவை பொறுத்து பார்த்துட்டு கடலை மாவு சேர்த்துக்கணும். எனக்கு இந்த அளவு இத்தனை வெண்டைக்காய்க்கு சரியாக இருக்கும். இப்போ இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த வெண்டைக்காய்க்கு மட்டும் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பெருங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட போகிறோம். தண்ணியில் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. சும்மா எல்லா வெண்டைக்காயிலையுமே இந்த உப்பு, பெருங்காயம், அந்த சில்லி பவுடர், கடலை மாவு எல்லாமே கோட்டாய் வர மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எடுத்துக்கிட்ட கடலை மாவு அளவு பாருங்கள், எல்லா வெண்டைக்காய்க்கும் சரியாக இருக்குது. வெண்டைக்காயில் எல்லாமே சேர்ற மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு கோட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்காவது எண்ணெய் விட்டுருப்பேன். ஏன்னா இந்த வெண்டைக்காய் எல்லாமே இதில் ஃப்ரை ஆகி வர மாதிரி எண்ணெய் விடணும். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் நம்ம கோட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வெண்டைக்காய் வந்து அப்படியே இதில் எண்ணெயிலே அப்படியே அந்த மசாலா எல்லாத்தோட அந்த கடலை மாவுலேயே நல்லா கிறிஸ்பியாக ரோஸ்ட் ஆகி அப்படியே ஃப்ரை ஆகி வரும். அதனால் அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பாருங்கள், எல்லாமே சேர்ற மாதிரி கலந்தாச்சு. இப்போ லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். வெண்டைக்காய் வந்து ஒரு சைடு வதங்கி ரெடியாகட்டும். நம்ம அதுக்குள்ளே கிரேவி ரெடி பண்ணிடலாம். கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். இதோட கூடவே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆகிடுத்து. இப்போ இதில் நம்ம கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடுவோம். ரெண்டு பச்சை மிளகாயை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு தாளித்து ரெடி ஆகட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் தாளித்து ரெடி ஆனதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பழத்தை பியூரியாக அரைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் வெண்டைக்காய்க்கு ஏற்ற மாதிரி தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு தக்காளியை பழுத்த தக்காளி பழத்தை மீடியம் சைஸ் எடுத்தேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு பியூரியாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் மிக்சியை வாஷ் பண்ணி. ஏன்னா நமக்கு கிரேவிக்கு கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம விட்டுக்கணும். நான் இன்னொரு கப் தண்ணி விட்டுக்கிறேன். இது எல்லாமே சேர்ந்து தக்காளியோட அந்த பச்சை வாசனை போக லேசாக ஒரு கொதி வரட்டும். தக்காளியை சேர்த்து கன்சிஸ்டன்சிக்கு தண்ணியும் விட்டு சேர்ந்து கொதி வருது பாருங்க. இந்த டைமில் கிரேவிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய்க்கு நம்ம தனியாக உப்பு போட்டோம், அது ஒரு சைடு ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளே கிரேவி தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு செப்பரேட்டாக உப்பு போட்டுட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். நான் இன்னொரு கால் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வந்து நான் தனியா பொடி சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இது சேர்ந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே இது எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும். சேர்ந்து தக்காளி பழம் கொதிக்கிறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு. மாவை நம்ம ஊற வச்சுருந்தோம். எவ்வளோ சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி இட ஆரம்பிக்கலாம். சின்னதாக பால் சைஸுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. ரெடியாக பால் ஷேப்புக்கு எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு இடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஒரு பிளேட்டில் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம். கோதுமை மாவில் அப்பப்போ இதை அப்படியே கோட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் அப்படியே நம்ம இட்டுக்க வேண்டிதான். கோதுமை மாவை இட்டு இட்டு ஸ்ப்ரெட் பண்ணும்போது நல்லா விரிஞ்சு வரும். ஓரளவுக்கு விரிச்சதுக்கப்புறம் இப்போ இதை வந்து நான் ட்ரையாங்கிள் ஷேப் பாருங்கள் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிறேன். சாதாரணமாக நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் வந்து இப்போ ட்ரையாங்கிள் ஷேப்பில் போடுறேன். ட்ரையாங்கிளாக மடிச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் கோதுமை மாவை கோட் பண்ணி இந்த மாதிரி நம்ம பெருசாக விரிச்சிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பிரமாதமாக கரெக்டாக வந்துடும். இது ஒரு சைடு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போக பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி கொதி வருது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெண்டைக்காய் போட்டிருந்தோம். எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஃப்ரை ஆகி வந்திருக்கு அப்படின்னு. அந்த கடலை மாவெல்லாம் எல்லாத்தோட கோட்டாகி அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த வெண்டைக்காவை அந்த கிரேவியில் ஆட் பண்ணிடலாம். வெண்டைக்காய் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். பிளேட்டில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், உள்ளே சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட போகிறோம். அந்த கிரேவி வெண்டைக்காய் எல்லாத்தோட கோட்டாகி எல்லாமே சேர்ந்து கொதித்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். ஃபுல்லாக ரெடியாகி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். வெண்டைக்காவை சேர்த்ததுக்கப்புறம் சேர்ந்து கொதிச்சு பாருங்கள், சைடெல்லாம் அப்படியே லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வெண்டைக்காயில் அவ்வளோ எசன்ஸும் இறங்கி எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். வெண்டைக்காயில் எல்லாம் அப்படியே பைண்ட் ஆகி அவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட கிரேவி வந்திருக்கு. இந்த மகாலய பட்சத்துக்கு நோ ஆனியன் நோ கார்லிக் போட்டு வெண்டைக்காய் வச்சு ஒரு அருமையான இட்லி, தோசை, சப்பாத்தி, ரோட்டிக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ் bhindi masala. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ க்ரீமியான டெக்ஸ்டரில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட சைட் டிஷ் ரெடி ஆயாச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம இட்டு வச்சிருந்த சப்பாத்தியை கல்லில் ஆல்ரெடி லைட்டாக மட்டும் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சப்பாத்தியை போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் ரெடி ஆகட்டும். ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுருவோம். லேசாக ரெடி ஆயாச்சு, திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு கொஞ்சம் ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணுவோம். இப்போ நம்ம சப்பாத்தியோட ரெண்டு சைட்லேயும் பாருங்கள் லேசாக இந்த மாதிரி எண்ணெயை தடவிக்கலாம். அடுத்த சைடு திருப்பி போட்டுட்டு அதுலேயும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். லைட்டாக அப்படியே தடவுனாலே போதும். இப்போ நல்லா ரெடி பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
சப்பாத்தி வந்து ரெடி ஆயாச்சு பாருங்கள். ரெண்டு சைடும் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே நம்ம பிளேட்டில் சூடாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம இன்னொரு சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது எல்லாத்துக்கும் நம்ம இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சுட சுட நம்ம அப்படியே சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். மஹாளய பட்சம் பலகாரம் டே ஃபோர்டீனுக்கு சாஃப்டான சப்பாத்தியும் சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நம்ம ஸ்டைலில் பிந்தி மசாலா பண்ணியிருக்கோம். ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை வெண்டைக்காய் வச்சு கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.